ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு தருமபுரி மாவட்டத்துலேருந்து தான் வந்திருக்கு. இந்த நிகழ்வுல அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா, கோமதி அப்படின்றவங்க ஒரு 6 மணிக்கு மேலே அவங்களோட வயலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றாங்க. வர்ற வழியில இவங்களுக்கு நடந்த அமானுஷ்யமான திகிலான சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம அதிகமாக பேச வேண்டாம். அந்த கோமதிக்கு என்ன நடந்துச்சுன்றதை போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு தருமபுரி மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமத்துல நடந்த ஒரு திகிலான சம்பவம் தான். இந்த நிகழ்வு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கோமதி அப்படின்றவங்க அவங்களோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் ஒரு 6 வயசு பையன், இவங்க 3 பேரும் ஒரு வீட்டுல ரொம்பவே சந்தோஷமா வாழ்க்கையை நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த கோமதி அவங்களோட ஹஸ்பண்ட் பேர் பாத்தீங்கன்னா சீனிவாசன். இந்த சீனிவாசன் அப்படின்றவருக்கு கொஞ்சம் விவசாய நிலங்களா இருக்கு. ஆனா இவர் வந்துட்டு இந்த லாரி டிரைவர் வேலை இருக்கு இல்லையா, அந்த வேலைக்கு தான் அவங்க போவாரு. வாரத்துக்கு ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை அப்படிதான் வீட்டுக்கு வந்துட்டு போவது வழக்கமா இருந்திருக்கு. மற்ற நேரமெல்லாம் இந்த கோமதி அப்படின்றது தான் அங்க விவசாய நிலங்களை வந்து விவசாயம் பண்றது, அதுக்கப்புறம் அந்த காடுங்களெல்லாம் பராமரிக்கிறது, இதையெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே போல இந்த சீனிவாசன் ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, நான் வண்டிக்கு வேலைக்கு போறேன், நான் டிரைவர் வேலைக்கு போறேன், நான் வரத்துக்கு 10 நாள் ஆகும், நீயே அந்த விளைநிலங்களெல்லாம் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறாருங்க. அப்போ இந்த கோமதி அப்படின்றவங்க அவங்களோட வயல்ல வந்து நெல் பயிர் நட்டிருக்காங்க. அதனால இவங்க அடிக்கடி தண்ணீர் பாய்ச்ச வேண்டிய சூழ்நிலை. இந்த 6 வயசு பையன் இருக்கார் இல்லையா, அவரை கூட்டிக்கிட்டு எப்பவுமே அந்த வயலுக்கு போயிட்டு தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வர்றது வழக்கம். அன்னைக்கும் அப்படிதாங்க. ஒரு நாள் ஈவினிங் டைம்ல இவங்க ஒரு 4 மணிக்கு அவங்களோட விளை நிலத்துக்கு, அந்த விவசாய நிலத்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு அந்த நெல் பயிருக்கு தண்ணியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு மருந்தெல்லாம் அடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீடு ரிட்டர்ன் ஒரு 6:30 மணிக்கு வர்றாங்க. இந்த கோமதி அப்படின்றவங்களோட வீடு வந்து ஊருக்குள்ளேயே இருக்குங்க, ஊருக்கு நடுவுல இருக்கு. ஆனா இவங்களோட அந்த விவசாய நிலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காடு வந்துட்டு கொஞ்சம் தூரம் ஒரு 1/2 கிலோமீட்டர் நடக்க வேண்டி இருக்குங்க. அந்த 1/2 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட இடத்துல ஒரு சுடுகாடும் ஒண்ணு இருக்கு. இந்த கோமதியோட ஊரை சேர்ந்த சுடுகாடு. அந்த சுடுகாட்டை தாண்டி தான் எப்பவும் போகணும், ரிட்டர்ன் வரும்போதும் அந்த சுடுகாட்டை தாண்டி தான் வந்தாகணும், வேற வழியே கிடையாது. அந்த வேற வழி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னாலும் அப்படியே ஊரை சுத்திட்டு வந்தோம்னா 1 கிலோமீட்டர் ஆகும். 1/2 கிலோமீட்டர்லயே நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் அன்னைக்கும் அவங்க 6 மணி 6:30 மணிக்கு அப்படியே அவங்களோட காட்டுல இருந்து அந்த 6 வயசு பையனை அப்படியே கையில புடிச்சிட்டு நேரா அவங்களோட வயல்ல இருந்து நடந்து வர்றாங்க. அது வரைக்கும் இந்த கோமதி அப்படின்றவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. அந்த பயம் படபடப்பு எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க ஆல்ரெடி இவங்க ஹஸ்பண்ட் இல்லாத டைம்லலாம் இவங்க தான் அந்த வயல் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க பையனுக்கு 6 வயசு, 6 வருஷமாவே இவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சுடுகாட்டு பாதை இவங்களுக்கு பழக்கப்பட்ட பாதை.
இருந்தாலும் அன்னைக்கு மட்டும் இந்த சுடுகாட்டை நெருங்கி வர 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 இந்த கோமதி அப்படின்றவங்களுக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயம், அவங்களே அறியாமலே பயம், படபடப்பு இந்த மாதிரி இருந்திருக்கு. என்னடா இது இன்னைக்கு இப்படி இருக்கே, நமக்கு இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி அப்படியே மெதுவா அந்த பையனை கூட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. சரியா அந்த சுடுகாட்டோட என்ட்ரன்ஸ் பக்கத்துல வந்துட்டாங்க. வரும்போதும் அந்த பையனை வந்துட்டு இவங்க ரைட் சைட்ல வந்து சுடுகாடு இருக்கு, அந்த பையனை வந்து லெஃப்ட் சைட்ல தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த பையனை அந்த சுடுகாட்டை பார்க்க விடாம கண்ணை மூடி அப்படியே நேரா கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சுடுகாட்டை தாண்டிட்டோம் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல சடனா இந்த கோமதிக்கு முன்னாடி ஒரு ஆள், அவர் யாருன்னே தெரியலங்க. இவங்க ரொம்ப நேரமா நடந்து வந்துட்டு இருக்காங்க, முன்னாடி யாருமே இல்லை. ஆனா அந்த சுடுகாட்டை தாண்டுற டைம்ல சடனா ஒரு ஆள் முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க. யாராடா இருக்கும் இந்த பாதையில, யாருமே இப்போ வரதுக்கு வாய்ப்பே இல்லையே, அதுவும் சடனா முன்னாடி வந்து நிக்கிறாங்களே திடீர்னு அப்படின்னு அப்படியே கோமதிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. மெதுவா அந்த பையனை கையில புடிச்சுக்கிட்டே அது யாரா இருந்தா நமக்கு என்ன அப்படின்னு அதையும் பெருசுபடுத்தாம கடந்து போறாங்க. அப்படி கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை வந்து ஓவர்டேக் பண்ற மாதிரி அப்படியே தள்ளி போயிட்டு இருக்காங்கங்க. யாரா இருந்தா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி அந்த ஆளை அப்படியே தாண்டிட்டு போலான்னு போறாங்க. சரியா கோமதியும் அந்த ஆளும் ஒரே இடத்துல நடந்து போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு ஒரு கட்டத்துல. அதன் பிறகு அப்படியே கோமதி 2 ஸ்டெப் முன்னாடி போயிட்டாங்கங்க. போனதுக்கு அப்புறம் மூஞ்ச திரும்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி திரும்பி பாக்குறாங்கங்க. அப்படி பார்த்த கோமதி அப்படியே அதே இடத்துல மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு அவ்வளோ ஒரு பயமாயிடுச்சு அவங்களுக்கு. ஏன்னா அந்த இடத்துல நடந்து வந்துட்டு இருந்த அந்த ஆள் அப்படியே டக்குன்னு காணாமலே போயிட்டாரு. இவங்க வந்து முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கும்போது வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டிட்டு ஒரு ஆளு போறத நல்லாவே பார்த்துட்டு அந்த ஆளை தாண்டி போறாங்க. இவங்க முன்னாடி போயிட்டு திரும்பி பார்க்கும்போது இல்லைன்னா எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு பயமா இருக்கும், அதுவும் ஒரு சுடுகாட்டுல. பார்த்தவங்க அவ்வளவுதாங்க. அப்படியே கோமதி கையில உயிரை பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த பையனை கையில பிடிச்சிட்டு ஓட்டம் எடுத்தவங்க தாங்க அந்த ஊரோட என்ட்ரன்ஸ்ல போய் தான் நின்றுருக்காங்க. அந்த ஊரோட என்ட்ரன்ஸ்ல வந்து சின்னதா ஒரு அரச மரம் ஒண்ணு இருக்குங்க. அந்த மரத்துக்கு அடியில சிலை எதுவுமே கிடையாது. ஆனா அங்க வந்துட்டு சாமி இருக்கிறதா நம்பிக்கையை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடம் வந்ததும் அப்பாடா இனிமேல் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரச மரத்துக்கு அடியில போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் இவங்களோட வீட்டை நோக்கி போறாங்க. போயிட்டு சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பையன் இவங்க 2 பேருமே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நாள் அன்னைக்கு நைட்டு அப்படியே கடந்து போயிட்டு இருக்கிற டைம்ல சடனா ஒரு 2 மணி இருக்கும். அந்த நேரத்துல இந்த கோமதியோட வீட்டை யாரோ டம்மு டம்முன்னு தட்டுறாங்க. அந்த சத்தம் கேட்ட கோமதி நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருக்காங்கங்க. ரொம்ப நேரமா அந்த கதவு தட்டுற சத்தம் கேட்டுட்டே இருக்கே அப்படின்னு மெதுவா தூக்கத்துல இருந்து எழுந்து அந்த கதவை திறக்கலான்னு போறாங்க. அப்படியே மெதுவா அந்த உள்தாப்பால ஓப்பன் பண்ணிட்டு கதவை திறந்து பாக்குறாங்க. அந்த இடத்துல இந்த கோமதி அப்படியே நடுநடுங்கி நிக்கிறாங்க. அப்படியே அது முகமே இல்லைங்க, அது ஒரு உருவம் மட்டும்தான். அதுவும் வெள்ளை வேட்டி சட்டை கட்டின மாதிரி மட்டும்தான் இருக்கு. அது கை காலோ இல்ல முகமோ எதுவுமே தெரியாத மாதிரி இருந்தது.
பார்த்தவங்க அப்படியே ஆன்னு அலறவே ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நேரத்துல இவங்க கத்துற அந்த சத்தம் கேட்டு இவங்க ஊருக்குள்ளதானே இருக்காங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களாம் அப்படியே டக்குன்னு லைட்டை போட்டுட்டு என்னாச்சுமா என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி ஓடி வராங்க. அந்த நேரத்துல கோமதி அப்படியே வாசப்படியிலே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அப்படி மயங்கி கீழே விழுந்த கோமதியை பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே சேர்ந்து தண்ணியெல்லாம் தெளிச்சு அதுக்கப்புறமா மயக்கத்துல இருந்து தெளிய வச்சு என்னமாச்சு எதுக்குமா இப்படி கத்துன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ இந்த கோமதி வந்துட்டு நடந்த விஷயத்த எதுவும் சொல்லலைங்க. யாரோ கதவை தட்டின மாதிரி இருந்துச்சு, அதனால வெளியே வந்தேன், யாருமே இல்லாத பார்த்து எனக்கு மயக்கம் வந்துருச்சு அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்லி மெதுவா கோமதியை வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்து பெட்ல படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா பக்கத்து வீட்டுக்கார பெண்கள் ஆண்கள் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிச்சுங்க. அன்னைக்கு நைட்டு அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதும் இந்த ஸ்ரீனிவாசன் வண்டிக்கு டிரைவர் வேலைக்கு போயிருக்காரு இல்லையா, அவருக்கு உடனே ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரி நடந்துச்சுங்க, நீங்க வாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீங்க வந்துட்டு போங்க வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ ஸ்ரீனிவாசன் வந்து இன்னும் நான் வரத்துக்கு எப்படியும் 6 நாளாவது ஆகும் குறைஞ்சபட்சம், நான் திடீர்னு விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தினதுனால உடனே அந்த ஸ்ரீனிவாசன் வந்து வேற டிரைவர் மாத்தி விட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் இந்த கோமதியோட நிலைமையை பார்த்து ரொம்பவே பரிதாபப்படுற மாதிரி தாங்க இருந்திருக்கு. அவ்வளோ ஒரு பயத்தோட படபடப்போட இருந்திருக்காங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி கோமதி இருந்ததே கிடையாது. அதுக்கப்புறமா ஸ்ரீனிவாசன் வந்து ஒரு 2 நாள் வரைக்கும் வீட்டுல தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறமா சரி ஓகே நான் வண்டிக்கு கிளம்புறேன், டிரைவர் வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீனிவாசன் அங்க கோமதிகிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா கிளம்புறாங்க. இந்த கோமதிக்கும் இந்த ஸ்ரீனிவாசன் வந்து 2-3 நாள் இருந்தார் இல்லையா, அதுலயே கொஞ்சம் தைரியமா வந்துருச்சுங்க. அந்த பேய் பத்தினா அந்த பயம் எதுவுமே இல்லாம நார்மலா இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கும் அவங்களோட விளைநிலம் அந்த நெல் வயல் இருக்குல்ல, அந்த நிலத்துக்கு போயிட்டு தண்ணி பாய்ச்ச வேண்டிய நிலைமை. அப்போ இந்த கோமதி என்ன பண்றாங்கன்னா, எப்படா இன்னைக்கு போறது, முன்னாடி நாள் நம்ம போயிட்டு வந்தது இப்படி ஆயிடுச்சே, நம்ம பையனை விட்டுட்டு போலாமா கூட்டிட்டு போலாமான்னு ஒரே குழப்பத்திலே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பையனை வந்துட்டு பக்கத்து வீட்டுல சொல்லி விட்டுட்டு அந்த நெல் வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு போயிருக்காங்க கோமதி மட்டும். போனவங்க ரிட்டர்ன் வரத்துக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சுங்க. ஒரு 7 மணி பக்கமா ஆயிடுச்சு. என்னடா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சே, நம்ம எப்படிடா போறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த நெல் வயலுக்கு போறதுக்கு முன்னாடி டார்ச் லைட் எடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அதே போல செல்போனும் கையில எடுத்துட்டு தான் போயிருக்காங்க. மெதுவா டார்ச் ஆன் பண்ணபடி அவங்களோட நெல் வயல்ல இருந்து மெதுவா நடந்து வர்றாங்கங்க. வர்ற வழியில கரெக்டா அந்த சுடுகாட்டோட பக்கமா வந்துட்டாங்க. வந்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே கை கால் நடுக்கம், பயம் வந்துருச்சு. அப்படியே மெதுவா டார்ச் அடிச்சபடி வந்துட்டே இருக்காங்க. பின்னாடியே இவங்களுக்கு கூடவே யாரோ நடந்து வர மாதிரி, அப்படியே இந்த பில்லுங்க மேல, அந்த காஞ்ச பில்லுங்க மேலெல்லாம் நடந்து ஒரு ஆள் போனா எப்படி அந்த ஒரு சவுண்ட் வரும், அதே மாதிரியான ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்கு. அதுவும் கோமதி நடந்து போகும்போதெல்லாம் கோமதி சைட்லயே, கோமதி இப்படி நேரா நடந்து போறாங்கன்னா அவங்க பக்கத்துலயே நடந்து வர மாதிரி இருந்திருக்கு.
என்னடா அப்படின்னு டக்குன்னு டார்ச் அடிச்சு பாக்குறாங்க. அந்த இடத்துல யாருமே கிடையாது. ஆனா புல்லு மேல நடந்து வந்த அந்த சத்தம் நல்லாவே கேட்டிருக்கு. அதையும் பெருசுபடுத்தாம தைரியத்தை வர வச்சுட்டு அப்படியே மெதுவா நடந்து போறாங்க. அப்படி போகும்போதும் மீண்டும் தொடர்ந்து அந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கு. கோமதிக்கு ஆட்டோமேட்டிக்கா கை கால்லாம் நடுக்கம். இந்த பயத்துல என்ன பண்றதுன்னே புரியல. உடனே அவங்களோட போனை எடுத்து தன்னோட கணவருக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணிட்டு அப்படியே பேசிக்கிட்டே போனோம்னா தைரியமா இருக்கும், பயம் இருக்காது அப்படின்னு சொல்லி அப்படியே கணவரோட பேசிக்கிட்டே நடைய கட்டுறாங்க. கரெக்டா சுடுகாட்டோட என்ட்ரன்ஸ் வந்ததும் அப்படியே இந்த கோமதி போன்ல பேசினபடியே அவங்க நடந்து வந்தாலும் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள பயம் இருந்துட்டே இருக்குங்க. அப்படியே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சதுல போன் வந்து டக்குன்னு கீழே விழுந்துருச்சு. விழுந்த போன் அப்படியே அந்த பட்டன் செல்லு தாங்க வச்சிருக்காங்க, தனித்தனியா எல்லாம் கல்லாண்டு போயிடுச்சு. டார்ச் லைட் வெளிச்சம் வச்சு அந்த பார்ட்ஸ் எல்லாம் தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை போட்டு ஆன் பண்ணி அப்படியே நிமிந்து பாக்குறாங்க. அந்த இடத்துல முன்னாடி நாள் பார்த்த அதே உருவம், வெள்ளை கலர்ல சட்டை, வெள்ளை வேட்டி கட்டினபடி முன்னாடி அந்த சுடுகாட்டுக்கும் இவங்களுக்கும் அந்த உருவத்துக்கும் ஒரு 5-6 அடி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அப்படியே அந்த முன்னாடி நின்றுட்டு இருக்குங்க. கோமதியை பார்த்தபடி முகமே சரியா தெரியல, கருப்பா மட்டும்தான் இருக்கு. என்னடா இது, இன்னைக்கும் நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு அப்படியே பயத்தை வெளிக்காட்டிக்காம கொஞ்சம் தைரியத்தோட அவங்க அவங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டே அந்த கண் நல்லா இறுக்கி மூடிட்டு அதுக்கப்புறமா குலதெய்வ பேரை சொல்லி மெதுவா கண்ணை திறக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த உருவம் வந்து சல்லுன்னு வேற ஒரு புதர் பக்கம் மறையிற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்தவங்க இனிமே இங்க நிக்கவே கூடாது, நம்ம ஓட்டம் பிடிச்சோம் அப்படின்னா வீட்டுலதான் போய் நிக்கணும் அப்படின்னு அப்படியே டார்ச் லைட் அந்த வெளிச்சத்திலேயே செல்போனை கையில இறுக்கி பிடிச்சபடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர் என்ட்ரன்ஸ் வந்துமே இவங்க நிக்கவே இல்லைங்க. நேரா அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு அந்த திண்ணையில உட்கார்ந்த பிறகுதான் அந்த மூச்சு வாங்கிட்டே இருந்திருக்குங்க அதிகமா. அப்படியே தன்னைத்தானே சமாதானம் பண்ணி மெது மெதுவா மெது மெதுவா ரிலாக்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறமா பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வெளியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எதுக்கு இப்படி இப்படி அந்த, என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போதான் கோமதி பக்கத்து வீட்டுக்கார ஒரே ஒரு பொண்ணுகிட்ட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. அவங்கள தனியா கூப்பிட்டு இந்த கோமதியோட வீட்டு திண்ணையில உட்கார வச்சு நடந்த விஷயம் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோமதியும் அவங்களோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து என்னடி இப்படி எல்லாம் நடக்குது, என்னதான் நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ரொம்ப பயமாயிடுச்சுங்க. ரெண்டு பேரும் அப்படியே டிஸ்கஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்களோட வேலையை பார்க்கறதுக்காக எழுந்து போயிட்டு சமையல் முடிச்சுட்டு அதன் பிறகு சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த கோமதியும் படுத்து தூங்குறாங்கங்க. அப்படி நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது மணி பாத்தீங்கன்னா ஒரு 2 மணி இருக்கும். அந்த நேரத்துல மீண்டும் இந்த கோமதியோட வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. விடாம தட்டிட்டே இருக்காங்க. கோமதி கதவை தர, கோமதி கதவை தர அப்படின்னு சொல்லி இவங்களோட கணவர் கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. அதை கேட்ட இந்த கோமதி என்ன பண்றாங்கன்னா, சரி தன்னோட கணவர் இப்போ வரத்துக்கு வாய்ப்பே இல்லையே, நம்ம போன் பேசும்போது கூட அவர் வண்டியிலே தானே இருந்தாரு, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, இப்ப வந்திருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு குழப்பத்தோடய மெதுவா எழுந்து போயிட்டு கதவை திறக்கலங்க. கதவுக்கு பக்கத்துல உள்ள ஒரு சின்னதா ஜன்னல் ஒண்ணு இருக்கு. அந்த ஜன்னல் வழியா பாக்குறாங்க. அந்த இடத்துல அந்த மர்மமான அதே உருவம் அங்க நின்னுட்டு இருக்கு. பார்த்தா கோமதி அப்படியே மிரண்டு போயிட்டாங்கங்க. கதவை திறக்க கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த கதவை தட்டிட்டே, கோமதி கதவை திற, நான் தான் வந்திருக்கேன், கதவை திற அப்படின்னு அச்சசல் இவங்களோட ஹஸ்பண்டோட அந்த ஸ்ரீனிவாசன் இருக்கார் இல்லையா, அவரோட குரல்லையே கேக்குது. பார்த்தவங்க கதவை திறக்கவே இல்லைங்க. விடிய விடிய அப்படியே பயத்துல அந்த கதவு ஓரத்துலயே, கதவை திறந்துட்டு வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு கதவு ஓரத்துலயே உட்காந்துட்டே இருந்தவங்க காலையில விடிஞ்சதும் இந்த ஸ்ரீனிவாசனுக்கு மறுபடியும் போன் அடிக்கிறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தாங்க நைட்டு நீங்க வந்து கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதையும் இந்த ஸ்ரீனிவாசன் நம்பவே இல்லைங்க. உனக்கு இதே தான் பொழப்பா போச்சு, நான் வண்டிக்கு வேலைக்கு வரணுமா வேணாமா, நீ இந்த மாதிரி பண்ணனேன்னா நான் எப்படிதான் வேலையை பாக்குறது அப்படின்னு ஸ்ரீனிவாசன் வந்து கோமதி திட்டிருக்காரு. திட்டினதுக்கு அப்புறமா கோமதி என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு மறுபடியும் அந்த பக்கத்து வீட்டு தோழி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிட்டு நைட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அன்னைக்கு நாள் கரெக்டா சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை நாளுல ஒரு கோவில்ல வந்து குறி சொல்றது வழக்கம். அந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம், அங்க போயிட்டு குறி கேட்டு வந்தா சரியாகிரும் அப்படின்னு அந்த தோழி சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து அந்த இடம் தெரியாது, நீயும் வா அப்படின்னு தோழியும் இந்த கோமதி ரெண்டு பேருமே அந்த கோவிலுக்கு கிளம்புறாங்க. தன்னோட 6 வயசு பையனை ஸ்கூல்ல விட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படி அந்த குறி சொல்ற அந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இவங்க போற வழியிலேயே இவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவங்க இருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க. பாதி வழி போயிட்டாங்க. பாதி வழிக்கு அப்புறம் தான் அந்த ஆள் வந்து இன்னைக்கு குறி சொல்லலை, அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இது, நம்ம போற இடமெல்லாம் இப்படி தடங்களா ஆகுது அப்படின்னு மன வருத்தத்தோட அப்படியே இவங்களும் அவங்களோட ஊருக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த கோமதியோட வாழ்க்கையில இன்னுமே ஒரு அதிபயங்கர அமானுஷ்யத்தின் உச்சம்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வீட்டுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் தாங்க அந்த கோமதி படுத்திருந்திருப்பாங்க. அப்படியே இவங்களுக்கு பயங்கரமான காய்ச்சல். காலையில நல்லாவே கோவிலுக்கு கிளம்பி போயிட்டு வந்தவங்க வீட்டுக்கு வந்ததும் படுத்து தூங்கி எழுந்து பார்த்தா அவங்களுக்கே ஒண்ணும் முடியல, எழவே முடியல. மயக்கம் வர மாதிரியும் இவங்களுக்கு எழுந்து உட்காரவே முடியாத அளவுக்கு பயங்கர காய்ச்சல். போனை எடுத்து பக்கத்து வீட்டு அந்த தோழிக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லி மாத்திரையெல்லாம் போட்டு பாக்குறாங்க. அப்பவும் இந்த காய்ச்சல் குறையவே இல்லை. அதுக்கப்புறமா இந்த கோமதி அப்படின்றவங்க பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் போயிட்டு ஊசியெல்லாம் போட்டுட்டு வராங்க. அப்பவும் அந்த காய்ச்சல் குறையவே இல்லை.
என்னடா இது இவ்வளவு ஊசி மாத்திரை மருந்துகள் குளுக்கோஸ் எல்லாமே போட்டு காய்ச்சலே சரியாகலையே அப்படின்னு ஒரு 3 நாள் வரைக்கும் பொறுத்தவங்க அதுக்கப்புறமா ஸ்ரீனிவாசனுக்கு ஃபோன் பண்றாங்க. எனக்கு இந்த மாதிரி டெய்லி உடம்பு சரியில்லாமலே இருக்கு, நீங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட பிறகு ஸ்ரீனிவாசனும் வீட்டுக்கு வராரு. வந்து அன்னைக்கு கோமதிக்கு பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்குங்க. அவர் வந்த பிறகும் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, காய்ச்சல் குறையவே இல்லை. அந்த 3 நாளைக்குள்ளேயே கோமதி அப்படின்றவங்க ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு இழைச்சு போயிட்டாங்க. அந்த முகமெல்லாம் அப்படியே தோல் சுருங்கின மாதிரி ரொம்பவே வயசான தோற்றத்துக்கு மாறிட்டாங்க. என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு அந்த ஸ்ரீனிவாசனுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு கோமதி அவங்க பையன் ஸ்ரீனிவாசன் 3 பேரும் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் இந்த ஸ்ரீனிவாசனுக்கு கோமதி மேல ஏதோ ஒரு ஆன்மா இருக்கு அப்படின்றது தெரியுது. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா அவங்க 3 பேரும் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது இந்த ஸ்ரீனிவாசனுக்கு மட்டும் ஏதோ மனசு சரியில்லாத போல, ஏதோ தப்பா நடக்கிறது போல உள்ளுணர்வு இருந்திருக்குங்க. மெதுவா கண்ணை திறந்து பார்த்துட்டு திரும்பி படுக்கலாம் அப்படின்னு படுக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்த கோமதி அப்படின்றவங்களோட பக்கத்திலேயே ஒரு மர்மமான வெள்ளையான ஒரு உருவத்தை பார்த்திருக்காரு. பார்த்தா ஸ்ரீனிவாசன் நமக்கு தான் இப்படி தெரியுதா அப்படின்னு நல்லாவே கண்ணை திறந்து திறந்து கண்ணை தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு பாக்குறாருங்க. அப்பவும் அந்த உருவமானது அதே சேம் கோமதி பக்கத்திலே நின்றுட்டு கோமதி பார்த்துட்டே இருக்கு. மெதுவா கோமதியோட கழுத்து பக்கமா கையை கொண்டுட்டு போற அந்த நேரத்துல ஸ்ரீனிவாசன் டக்குன்னு லைட்டை போட்டுட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாரு. அதுக்கப்புறமா லைட்டை போட்டுட்டு கத்திக்கிட்டே அந்த இடத்த எல்லாம் சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அந்த லைட் போட்ட அந்த நேரத்துல டக்குன்னு அந்த உருவமானது மறைஞ்சே போயிடுச்சு. கோமதி அப்படின்றவங்க என்னங்க ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஸ்ரீனிவாசன் வந்து நடந்த விஷயம் எல்லாமே சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா நான் சொன்னேன்ல, ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க நம்பவே மாட்டீங்க, எனக்கு இந்த மாதிரி நடந்துட்டே இருக்குன்னு நான் சொல்றேன் தானே அப்படின்னு அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அன்னைக்கு விடிய விடிய 2 பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஆறுதல் சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில எழுந்ததும் இந்த பக்கத்து வீட்டு தோழி இருக்காங்களே, அவங்க குறி சொல்லுவாங்கல்ல, அந்த ஊர்ல ரிலேட்டிவ் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடக்குது, அர்ஜென்டா வந்தா பாக்கலாமா, ஏதாவது தீர்வு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி விசாரிக்க சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களும் விசாரிச்சு சொல்றாங்க. அன்னைக்கு கோமதி, ஸ்ரீனிவாசன், அதுக்கப்புறம் அவங்களோட தோழி 3 பேருமே அந்த ஊருக்கு 2 வீலர்லயே கிளம்புறாங்கங்க. போற வழியில பாதி தூரத்துக்கு மேல முக்காவாசி தூரம் போயிட்டாங்க அந்த குறி சொல்ற அந்த ஊர் பக்கமா. அங்க போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு இந்த ரோடு வந்து கிளீனா இருக்குங்க, எந்த ஒரு குழியோ எந்த ஒரு கல்லுமோ எதுவுமே இடையில கிடையாது. அதே போல இவங்க போற அந்த ரோட்ல ஆப்போசிட்ல அதிகமான வண்டிகளும் வர கிடையாது. அப்படியே 3 பேரும் நல்லாவே போயிட்டு இருக்கிற அந்த நேரத்துல திடீர்னு அந்த 3 பேரும் வண்டியில இருந்து அப்படியே தூக்கி வீசப்படுற மாதிரி அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போய் விழுந்துட்டாங்க வண்டியோட சேர்ந்து.
இந்த கோமதிக்கும் ஒன்றும் புரியல, தோழிக்கும் ஒன்றும் புரியல, அதை விட இந்த ஸ்ரீனிவாசனுக்கு ஒண்ணுமே புரியல. நல்லாவே வண்டி போயிட்டு இருந்துச்சு, எப்படிரா வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சு, என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே அவங்களுக்கும் புரியல. இது எல்லாமே இந்த கோவிலுக்கு இந்த குறி சொல்றவங்கள்ட்ட போகக்கூடாதுன்றதுக்காக அந்த ஆன்மா பண்ற வேலையா இருக்குமோ அப்படின்னு மறுபடியும் வண்டியெல்லாம் எடுத்துட்டு கோமதிக்கு வந்து நிறையவே அடிபட்டுருச்சுங்க. அந்த காயத்தெல்லாம் ஒரு தண்ணி பைப்ல வந்து கழுவி அந்த ரத்தத்தெல்லாம் அப்படியே கழுவிட்டு அதுக்கப்புறமா மீண்டும் அந்த குறி சொல்ற அந்த ஊருக்கு போறாங்க. அந்த ஊரு என்ட்ரன்ஸை மிதிச்சதுக்கு அப்புறம் தான் கோமதிக்கு உயிரே வந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா போயிட்டு குறி சொல்றவங்கள்ட்ட அங்க போய் உட்காந்து குறியெல்லாம் கேட்டுட்டு, அன்னைக்கு அவங்க குறியெல்லாம் சொல்லலைங்க, ஏதோ ஒரு சிலருக்கு ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னு வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கோமதி அப்படின்றவங்களும் பக்கத்துல போய் உட்கார்றாங்க. உட்கார்ந்ததுமே அந்த குறி சொல்ற அந்த அம்மா வந்துட்டு கொஞ்சம் அப்படியே மேலெல்லாம் சிலுக்கிற மாதிரி ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த குறி சொல்ற அந்த அம்மா வந்துட்டு நல்லா கண்ணை மூடி தியானம் பண்றாங்கங்க. கையில நிறைய ருத்ராட்ச மாலைகள், கழுத்துல நிறைய ருத்ராட்ச மாலைகள்லாம் போட்டுட்டு அப்படியே அந்த அம்மா பாக்குறதே வித்தியாசமா இருக்கு. அதுவும் அந்த அம்மா கண்ணை மூடிட்டு ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே வித்தியாசமா இருந்திருக்கு. அப்படியே நல்லா பார்த்துட்டே இருந்தவங்க டக்குன்னு அந்த அம்மா கண்ணை மூடிக்கிட்டே பக்கத்துல உள்ள ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து இந்த கோமதியோட தலையில வச்சு அப்படியே கையில வச்சு ஒரு அழுத்து அழுத்திருக்காங்க. அந்த எலுமிச்சை பழத்துல இருந்து அந்த சாறுகள்லாம் வெளியவே வர ஆரம்பிச்சிச்சு. அதன் பிறகு இந்த கோமதியை வச்சுட்டு அப்படியே திருநீரெல்லாம் பூசி விட்டுட்டு அந்த கோமதியை சுத்தி என்னென்னமோ கொஞ்சம் வித்தியாசமான பூஜைகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பூஜைனா பெரிய அளவு பூஜை இல்லை, அப்படியே மர்மமான முறையில அந்த திருநீரு, அதுக்கப்புறம் இந்த கோமதியை சுத்தி எலுமிச்சை பழம் நிறைய வச்சு அப்படியே கண்ணை மூடி நல்லா தியானம் மாதிரி பண்ணி அப்படியே அவங்களுக்குள்ளேயே வாய்க்குள்ளேயே முனகிற மாதிரி ஏதேதோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த கோமதியை கண்ணு திறந்த பாக்குறாங்க. இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, அவன் மீண்டும் உன் பின்னாடி வர மாட்டான், நீ இனிமேல் தைரியமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ பயப்படாம தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு இவங்க 3 பேத்துக்குமே ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறமா என்னதாம்மா நடந்துச்சு, என்ன நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ வந்துட்டு அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அந்த சுடுகாட்டுல பக்கமா இறந்து போன ஒரு நபரோட ஆன்மா தான் இந்த கோமதி வந்து அடிக்கடி வழிமறிச்சு பயமுறுத்திருக்கு. அது வந்து இந்த பொண்ணு வந்து பிடிக்கலாம் இல்லை, ஆனா வந்து பயமுறுத்திட்டே இருந்திருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அது வந்து இப்ப விலக்கி விட்டுட்டேன், இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலுமிச்சை பழம் திருநீறு எல்லாமே ஒரு கவர்ல கட்டி கொடுத்துருக்காங்க. கூடவே அந்த அம்மா கிட்ட பூஜை பண்ணி வச்சிருந்த சின்னதா ஒரு ருத்ராஜ மாலை, அது ரொம்ப பெருசுலாம் கிடையாது, சின்ன சின்ன ருத்ராஜமா உள்ள ஒரு மாலை போட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, நீ இதை கொண்டுட்டு போயிட்டு உன்னோட சாமி போட்டோட்ட வை அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கோமதி, ஸ்ரீனிவாசன், அதுக்கப்புறம் அவங்களோட தோழி 3 பேருமே அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து அந்த அம்மா சொன்ன மாதிரி அந்த ருத்ராட்ச மாலையில அந்த சாமி போட்டோட்ட வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணி நல்லாவே சாமி கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதி வந்துட்டு எவ்வளோ லேட்டா ஒரு 8 மணிக்கு இருட்டான பிறகு அந்த சுடுகாட்டு வழியா வந்தா கூட எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம பழையபடி நல்லா தைரியமான ஆளா மாறிட்டாங்க. அந்த ஆன்மாவும் அதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை கோமதி அப்படின்றவங்க தான் நமக்கு சொல்லியிருக்காங்க.
இந்த நிகழ்வை சொன்ன கோமதிக்கு நன்றி சொல்லிட்டு நாமளும் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது அமானுஷ திகில் சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜா மட்டும் அனுப்பி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.